யூடியூபரான irfan மீது தமிழ்நாடு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு கேஸை ஃபைல் பண்ணிருக்காங்க. அதுக்கு காரணம் அவரோட ஜெண்டர் ரிவல் வீடியோ தான் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, பாக்யலட்சுமி சீரியல்ல இருந்து நான் வெளியேறேன்ப்பா, இனிமேல் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரா எழில். அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, நாங்க லவ் பண்றோமா இல்லையான்றதை நீங்களே கண்டுபிடிச்சுக்கோங்க அப்படின்னு சுத்தல்ல நம்மள விட்டுருக்காங்க பிக் பாஸ் அர்ச்சனா மற்றும் அருண். இவங்களோட பிக்சர்ஸ் தான் இப்போ இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. கூடவே எண்பதுகள்ல சூப்பர் ஸ்டார் மற்றும் உலக நாயகன் அவர்களுக்கே போட்டி கொடுத்தவர் தான் நடிகர் Ramarajan. அவரோட மனசுல இருந்த நீண்ட நாள் சோகத்தை இப்போ நேர்காணல ஷேர் பண்ணிருக்காரு. இதெல்லாம் தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறீங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நிறைய யூடியூபர்ஸ் இருக்கதா செய்றாங்க. மக்கள் அவங்கள கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில irfan அப்படின்றவர் food vlogger அப்படின்னு சொல்லலாம். விதவிதமான ஃபுட்ஸ் எல்லாமே சாப்பிட்டு இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே வச்சிருக்காரு. இப்போ குக் வித் கோமாளிலையும் இவரு குக்கா கலந்துகிட்டு இருக்காரு. இப்பதான் அவரோட மனைவி பிரெக்னண்டா இருக்காங்க அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை என்ன குழந்தை அப்படின்னு பாக்குறதுக்காக அவர் வெளிநாட்டுக்கு போய் குழந்தை என்ன அப்படின்றத ஜெண்டர் டெஸ்ட் எடுத்து அதை ரிவீலும் பண்ணி ஒரு பார்ட்டியும் வச்சு அந்த வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. அதுல அவருக்கு பெண் குழந்தை அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகி இருந்தது. எல்லாருமே ரொம்ப ஹாப்பி, எல்லாரும் விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த ஒரு வீடியோ வைரல் ஆனதுனால தமிழ்நாடு கவர்மெண்ட், அதுவும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இவங்க பண்ணது ரொம்ப சட்டப்படி தப்பு, இவங்க மேல நாங்க வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அந்த வீடியோவை அவர் பிரைவேட்ல போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு பல பேரும் இர்ஃபானுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இந்தியால தான் அந்த சட்டம் இல்ல, அவங்க வெளிநாட்டுல தானே போய் பார்த்தாங்க, அதுக்கு ஏன் நீங்க இப்படி பண்றீங்க, மத்த கேஸ் எல்லாம் விட்டுறீங்க, இதுக்கெல்லாம் ரொம்ப சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்னு ஒரு தரப்பினரும், இருந்தாலும் இவர் பண்ணது தப்பு தான் அப்படின்னு இன்னொரு தரப்பினரும் பேசிட்டு தான் இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கா, பாக்யலட்சுமி சீரியல்ல நம்ம பாக்யாவுக்கு செல்ல மகனா இருக்கிறவர் தான் எழில். எழில் அமிர்தாவோட ஜோடி சூப்பர் அப்படின்னு பலரும் சொல்லியிருப்பாங்க. சீரியல் ஆரம்பத்துல இருந்து எத்தனையோ கேரக்டர்ஸ் மாத்தினாலும் எழில மட்டும் மாத்தவே இல்லை. காரணம் பாக்யா மற்றும் எழிலுக்கு இருக்கக்கூடிய ஒரு அம்மா மகன் கெமிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்போ எழிலுக்கு அந்த சீரியல்ல அந்த அளவுக்கு போக்கஸ் இல்லாத காரணத்தினாலையும் மேற்கொண்டு அவர் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இப்ப பண்றதுனாலயுமே பாக்யலட்சுமி சீரியல்ல இருந்து வெளியேறிட்டதாகவும் சொல்லப்படுது. பாக்யலட்சுமி சீரியல் ஆரம்பிச்சதுல இருந்து அவர் இத்தனை வருஷம் இருந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு ஒரு தரப்பினரும் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் எண்பதுகள்ல பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் மற்றும் உலகநாயகன் அவர்களே பயந்தாங்களா இந்த ஒரு நடிகரை பார்த்து. அது வேற யாருமே கிடையாது, நடிகர் Ramarajan தான். அந்த அளவுக்கு இவரோட திரைப்படங்கள் ஒரு வருடம் வரைக்குமே தியேட்டர்ல ஓடி இருக்கு. பல ஹிட் படங்களையுமே கொடுத்திருக்காரு. இப்போ ரீசெண்டா அவர் பல நேர்காணல்கள் சொல்லிட்டு இருக்காரு. அதுல அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, எனக்கு ரெண்டு பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையனுக்கு கல்யாணம் ஆகி பேரன் இருக்கான். பேரன் வந்து நம்ம அடுத்ததான் சொல்லுவான். ஆனா பொண்ணுக்கு திருமணமாகி இத்தனை வருடங்களும் குழந்தை இல்ல, குழந்தை பிறந்தா சந்தோஷப்படுவேன் அப்படின்ற மாதிரி அவரோட வேதனையை ஷேர் பண்ணிருக்காரு. இப்படி ஒரு வேதனையை தெரிவிச்ச நம்ம Ramarajan அவர்களுக்கு ரசிகர்கள் அவங்களோட ஆறுதலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, நாங்க லவ் பண்றோமா இல்லையா அப்படின்னு இது வரைக்குமே கன்ஃபார்ம் பண்ணாம ரசிகர்களையும் மக்களையும் குழப்பத்துல சுத்த விட்டுட்டு இருக்காங்க அர்ச்சனா மற்றும் அருண் கப்பல் அப்படின்னு சொல்லலாம். இவங்க இன்னும் அபிஷியலா இவங்களோட காதல் மற்றும் திருமணத்தை பத்தி சொல்லலைனாலும் இவங்களோட கமெண்ட்ஸா இருக்கட்டும், ரீல்ஸா இருக்கட்டும், இவங்க ஒன்னா போறதா இருக்கட்டும், இதை வச்சு நம்ம ரசிகர்கள் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில ரீசெண்டா இவங்க ஒரு ஷாப் ஓப்பனிங்க்கு போயிருக்காங்க. அங்க ரெண்டு பேருமே ஜோடியா போன புகைப்படம் தான் இப்ப இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பார்த்தவங்க ஏய் நிஜமாலே இப்ப கப்பல் தானே, உண்மையை ஒத்துக்குங்கப்பா அப்படின்னு பிக் பாஸ் அர்ச்சனா மற்றும் அருண் அவர்களை கலாய்ச்சிட்டும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.